உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. ஐந்து கிரகங்கள். நீங்க இந்த இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் ஐந்து வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ ஐந்து கிரகங்கள், அஞ்சு பேரும் அஞ்சு விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம். ஒன்னொன்னும் ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் அஞ்சு பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டுக்கு வந்து இரண்டு ராசிக்காரர்களால் நான் மிகவும் கொண்டாடப்பட்டேன். ஒன்று கடகராசி. கொண்டாட்டமா திண்டாட்டமான்னு தெரியாது, நிறைய பேர் சாபம் விட்டவங்களாம் இருக்காங்க. அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் உலகம் ஃபுல்லா, ஏ சார் நான் நீங்க ரொம்ப விரும்புற விருச்சிக ராசி சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. என் மனைவி கூட உட்காந்து கேட்டுட்டே இருப்பா, ஆமா யார் அது, இதயத்தின் பக்கம்னு சொன்னீங்களே அதனால பண்ணாங்க. அந்த மாதிரி மனைவி சிந்துவும் விருச்சிக ராசி தான். அதனால விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு சொல்லி சொல்லி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே ஐந்தாம் வீட்டிலேயே அஞ்சு பேர் வராங்க. மேபி பஞ்ச பாண்டவ யோகம்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா ஒரு மனுஷனுக்கு நல்லது மட்டுமே நடக்கக்கூடாது. இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து நீங்கள் விடுதலை பெற்று விட்டீர்கள் சொன்னா நம்ப மாட்டீங்க. ஏன் சொல்லுங்க? ஏன்னா உங்களை கட்டி போட்டே வச்சிருந்தது இந்த காலம். உங்க கட்டை அவுத்து விட்டாச்சுன்னு தெரிஞ்சா கூட நீங்க கட்டை அவுத்து விட்டாச்சுன்னு நம்ப மாட்டீங்க. உங்க மனசு அது ஒத்துக்காது. நான் ஒன்னும் பிரச்சனையில இருக்கேன் சார். நிறைய பேர் சந்தோஷப்பட்டு ஏதாவது சொன்னா சிரிக்கவே மாட்டேங்கிறான். ஏன்னா எப்ப பாரு சோகமாவே இருந்து பழகிட்டான். சோகமா ஒரு கண்டென்ட் சொல்லுங்க, இன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து பேசிட்டே இருப்பான். ஏன் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நேத்து கிடையாது, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ஏழரை சனிங்கிறத ஒன்பதரை சனி ஆக்குனாங்க. அப்புறம் நாலுல சனி வந்தது. உங்களை இவ்வளவுதான் கொடுமைப்படுத்த முடியும்னு கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கொடுமையா படுத்துனாங்க. சோ அப்போ இந்த வருடம் திடீர்னு சனி எல்லாம் போயிடுச்சு. என் மனைவிட்ட கூட சொன்னேன், உன் பர்சனல் ஒன்னா கிளியர் ஆயிடுச்சு, you are free from defects அப்படின்னு. அதெல்லாம் நம்ப முடியாது.
என்னது, என்ன சொல்ற? அப்படியா கடன் முடிஞ்சதா? ஆமா முடிஞ்சது. கடன் முடிஞ்சதுன்னு நம்ப மாட்டேங்கிறாங்க சார். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விருச்சிகராசிக்காரர்களுக்கு கஷ்டத்திலேயே இருந்து இருந்து கடனே தீர்ந்துச்சுன்னு சொன்னா கூட கடன் தீர்ந்துருச்சுன்னு நம்ப முடியல. இன்னைக்கு மனநிலை என்ன ஆயிடுச்சுன்னா, விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே ஐந்து கிரகங்கள் வருகிறார்கள். இவ்வளவு பெரிய பிளெஸிங் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு பிளெஸிங் தரப்போறாரு. எழுதி வச்சுக்கோங்க, ஏப்ரல் பத்தாம் தேதி. நான் நிறைய சேனல்ஸ்ல சொல்லிட்டு இருக்கேன், நடக்கலைன்னா சொல்லுங்க. இங்கேதான் இருக்க போகுது Play Tamil, இங்கேதான் இருக்க போகுது கமெண்ட் செக்ஷன். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வந்து சொல்லுங்க எனக்கு ஒண்ணும் நடக்கலன்னு. சும்மா சொல்லக்கூடாதானா? உங்க மாமியார் நாகம்மா மேல சத்தியம் பண்ணிட்டு கீழே கமெண்ட் போடுங்க, சரியா? ஐ இப்ப கூட உங்களால ஏத்துக்க முடியாது சார், சும்மா கலாய்க்காதீங்க சார், கிண்டல் பண்ணாதீங்க சார். எனக்கு அதான் ஒண்ணும் புரியல. நிறைய பேர் ஜாதகம் பாக்குறாங்க, அவங்களுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குங்க நல்லா இருக்குன்னு சொ சார் கரெக்டா பாருங்க சார், கரெக்டா பாருங்க, நல்லா இருக்குங்க நல்லா இருக்குங்கிறத ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளவு மன அழுத்தத்துல இருக்க. சோ ஐந்தாம் வீட்டிலே சூரியன், சனி, உச்சம் பெற்ற சுக்கிரன். சார் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் மாங்கல்ய தாரணம் செய்து கொள்வீர்கள். ஏப்ரல் பத்துக்குள்ள திருமணம் செய்து கொள்வீர்கள். சட்டம் தன் கடமையை செய்யும், நடந்தே தீரும். தம்பதியா இருந்தா இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிப்பீங்க. ஜாலியா நீங்க என்ஜாய் பண்ண போறீங்க. You are going to enjoy your new life. நிறைய பேர் ஹனிமூன் போவீங்க, விட்ட வாழ்க்கையை பிடிப்பீங்க. நான் இது வரைக்கும் தொலைச்ச வாழ்க்கையை நான் திரும்ப பிடிக்க போறேன், நான் அழகாக போறேன், நான் உடம்ப பார்த்துக்க போறேன் போன்ற எண்ணங்கள்லாம் வரும். ஏழு குறைவனே உச்சம் என்பதால் ஆர்த்தர பிரணராக போறீங்க. ஆர்த்தர பிரணர்னா என்ன? சுயம், சொந்த தொழில முதலாளி, தற்சார்பு பொருளாதார கொள்கை உங்களுக்கு தான். பெரிய ஆளாக போறீங்க, நீங்க நல்லா சம்பாதிக்க போறீங்க. நீங்க இனிமே உங்களை உங்களை சாய்க்க இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. விருச்சிகராசிக்காரர்கள் நல்ல மெச்சூர் ஆயிட்டீங்க. இதுக்கு மேல உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. காரணம் என்னவென்றால், பத்துக்குடைய சூரியன் உங்களுக்கு ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா. சார் அந்த ஒளி ஒளி கடவுள் சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அப்படியே வெளிச்சத்தை கொடுக்க, பிரகாசத்தை கொடுக்கிறான். நீங்க யாரு இந்த உலகத்துக்கு தெரியாம இருந்தது, இப்ப நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இந்த கோடியை நோக்கித்தான் நான் சென்று கொண்டிருந்தேன், இதை நான் அடைந்து விட்டேன். சொல்லு, இப்ப நான் என்ன செய்யணும், நெக்ஸ்ட் என்ன செய்யணும்? நெக்ஸ்ட் ஒண்ணும் இல்லப்பா, போய் ரெஸ்ட் பா அப்படின்னு காடே சொன்னா, முடியாது முடியாது, நீ என்ன ரொம்ப சோதிச்சிட்ட, நெக்ஸ்ட் எனக்கு ஒரு டார்கெட் கொடு. சரி, இவ்வளவு அடைஞ்சிட்டியா, இப்ப இவ்வளவு அடை, ஒரு கோடி அடைஞ்சிட்டியா, இப்ப நீ ஒன்பது கோடி அடை. உங்களுக்கு நீங்களே டார்கெட் வச்சு இனிமே இன்று இனிமே வர்ற காலம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு புதுமையான காலம். இனிமேதான் உடம்புல ரத்தமே பாய போகுது. இனிமேதான் சந்தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. இது வரைக்கும் சம்பளம் வாங்குனீங்க, இஎம்ஐ கட்டினீங்க. இனிமே சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு பூக்களும் இனிப்புகளும் வாங்கி செல்வீங்க. இனிமேதான் வாழவே ஆரம்பிக்க போறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இத்தனை நாள் உங்களை பிடிச்சிருந்த அந்த கடன், வறுமை, வியாதி, கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு. குருஜி என்னமோ ஜபம் கேட்கிற மாதிரி இருக்கு.
ஏன்னா அதான் சொன்னேன், உங்களால ஏத்துக்க முடியாது, அவ்வளவு மன பாரத்துல இருக்கீங்க. நல்லது சொன்ன ஐந்தாம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் இருக்கு. ஐந்துல யாரு ஒரு முக்கியமான எட்டு கூடிய புதனும் இருக்கிறான், புதாதித்ய யோகம் இருக்கிறது, பத்து கூடனோட சேர்ந்திருக்கிறான். மூன்று நாலு கூடிய சனியோட உச்சம் பெற்ற சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது இனியதொரு அழகா ஒரு குழந்தை கொடுப்பார். விருச்சிகராசிக்காரர்கள் பிள்ளை பெற்றுக் கொள்வது என்பது திண்ணம், நிச்சயம் நடக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டிலேயே உங்களுக்கு இவர் இருக்கார், குரு பகவான் இருக்கிறார், ஐந்து கூடிய யோகாதிபதி லக்ன கேந்திரம் பெற்று இருக்கிறார். ஏழுக்கு உடையவன் உச்சம் பெற்று விட்டான். அப்போ கணவரோட தன்னால், அதான் நான் சொன்னேனே, இத்தனை நாள் இழந்ததெல்லாம் பிடிப்பீங்க, நான் வாழ்ந்து காட்டுறேன் வா, அப்படி கை கோத்துட்டு ஒரு ஊட்டி ரோட்ல நடந்து போலாம் என்றெல்லாம் தோணும். அங்க போகணும், இங்க போகணும், வாழணும். வாழ்க்கை என்பது உண்மையிலே சொல்றேன், வாழ்க்கை என்பது அந்த நேர அந்த நொடிதான், அந்த நொடிதான். வாழ்க்கை என்பது long term plan, short term plan எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த உண்மையை விருச்சிக ராசிக்காரர்கள் புரிந்து கொள்வார்கள். ஸ்தாபனங்கள் வைத்துக் கொள்பவர்கள், கோயில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுறவங்க, இறை வழிபாடுகள் ஈடுபடுபவங்க, உணவு உணவு ரெஸ்டாரண்ட் மாதிரி, பேக்கரி மாதிரி, அது மாதிரி, ஏன்னா சுக்கிரன் உச்சம், அழகு பொருட்கள் மாதிரி, அதே மாதிரி வந்து இந்த ஸ்பா மசாஜ் எல்லாம் சொல்றாங்களா அந்த மாதிரி, பெண்களுடைய ஆர்னமெண்ட்ஸ், இந்த உடைகள், ஸ்பா, பூட்டிக் அதெல்லாம் பண்றாங்களா அவங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். அடிச்சு தூள் பண்ண போறீங்க. இனிமே ஆட்டம் உங்க ஆட்டம் தான், நம்ம ஆட்டம் வெறித்தனம், வெறித்தனமா இருக்க போகுது. சூப்பரா இருக்க போறீங்க. அழகா நம்ம தளபதி டைலாகோட முடிக்கிறேன். நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி அவங்களுக்கு தர்ற ஒரே தண்டனை எதுனா, அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுறதுதான். அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க டிசைட் பண்ணிட்டீங்கல்ல, இனி இந்த உலகத்துல யாராலையும் உங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. காரணம், டிசைட் பண்றது மட்டும்தான் கஷ்டம். டிசைட் பண்ணிட்டீங்கன்னா வண்டி தன்னால ஓடும், அவ்வளவுதான். உங்களுக்கு புரிஞ்சு போச்சு இந்த வண்டி எப்படி ஓட்டணும்னு. சூப்பர், ஜெயிக்க போறீங்க. கீழே இருக்கிற இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனி பெயர்ச்சி யாகத்தில் அனைவரும் கலந்துக்கணும். அனைவரும் வருக வருக என்று அழைக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.